வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஜினி நடித்து வெளிவந்த சில திரைப்படங்களின் பெயர்களை வந்து ரீயூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரீயூஸ் பண்ணதில் எந்தெந்த படங்கள் வெற்றி படங்களாக மாறி இருக்குது, எந்தெந்த படங்கள் தோல்வி படங்களாக மாறி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதலாவதாக பில்லா. ஸோ இதில் வந்து அஜித், நயன்தாரா, நமிதா நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பில்லா பேர் மட்டும் இல்லாமல் கதையும் வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து ரங்கா. ஸோ இந்த ரங்கா படத்தில் வந்து சிபி சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் பெரிய அளவு ஒரு விளம்பரம் பண்ணாத, அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாதனால ஸோ ஒரு தோல்வி படமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது ராஜாதி ராஜா. ஸோ இதில் வந்து லாகவ லாரன்ஸ் நடிச்சிருக்காரு. இதில் வந்து கருணாஸ் வந்து இசையமைப்பாளராக அறிமுகமாயிருக்காரு. ஸோ இதில் சாங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். பட் படம் அந்த அளவுக்கு பெருசாக பேசப்படலை. ஸோ தோல்வி படமாக தான் இருக்குது. அடுத்து சந்திரமுகி. சந்திரமுகி இது இன்னும் ஷூட்டிங்கில் தான் இருக்குது. ஸோ ஆனால் சந்திரமுகி 2 அப்படின்னு வாசு வச்சிருக்கிறதா சொல்லி ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் ஒரு ரஜினி பட டைட்டில் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாப்பிள்ளை, தனுஷோட மாப்பிள்ளை. ஸோ இந்த படம் வந்து பெரும் பேர் மட்டும் இல்லாமல் படத்தையும் வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வசூல் ரீதியாக ஒரு வெற்றி படம் தான். அடுத்து படிக்காதவன். படிக்காதவன் வெறும் பேர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதுவும் சாங்ஸும் நல்லாயிருக்கும். ஸோ படமும் ஓரளவுக்கு நல்ல ஒரு வசூலான படம் தான். ஸோ சுராஜுக்கு நல்ல படம் இது. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் பொல்லாதவன். ஸோ தனுஷோட கெரியர்லேயும் vetrimaran director Vetrimaaran அவர்களோட கெரியர்லேயும் மிக முக்கியமான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொல்லாதவன். ஸோ இந்த படம் நல்ல ஹிட்டு. ஸோ வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தங்கமகன். ஸோ தங்கமகன் தனுஷ் நிறைய படம் இதில் ரிலீஸ் பண்ணாலும் தங்கமகனில் ஒரு டிஃப்ரெண்ட் ரோல், ஃபேமிலி ரோல் பண்ணியிருப்பார். ஸோ படம் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. ஸோ இது ஒரு தோல்வி படமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து தர்மதுரை. ஸோ விஜய் சேதுபதி இது வரைக்கும் நிறையா ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வகையில் தர்மதுரை அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஒரு அவரோட டைரியில் முக்கியமான படமாக கூட இருக்கலாம். ஏன்னா சீனு ராமசாமியோட நல்ல வெற்றி படம். அடுத்து பாயும் புலி. ஸோ விஷாலும் இந்த லிஸ்ட்டில் வந்திருக்காரு. ஸோ விஷாலோட பாயும் புலி. ஸோ படமும் இது நல்ல விறுவிறுப்பாக தான் இருக்கும். பட் வசூல் ரீதியாக பெரிய வரவேற்பு பெறலை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நான் சிகப்பு மனிதன். ஸோ நான் சிகப்பு மனிதன் இதில் வந்து விஷாலுக்கு வந்து ஒரு சின்ன நோய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வராரு அப்படிங்கிற மாதிரி தான் கதை இருக்கும். இது வசூல் ரீதியாக பெருசாக பேசப்படலை. அடுத்து நான் மகான் அல்ல. இது கார்த்திக் ஒரு முக்கியமான படமாக தான் சொல்லணும். ஸோ கார்த்தியோட I think ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன் அது. இது நல்ல விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல படம். அடுத்து கர்ஜனை. ஸோ த்ரிஷா அவர்கள் கர்ஜனை அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்ருக்காங்க. ஸோ அது இன்னும் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ ரிலீஸ் ஆகி நல்ல வெற்றி படமாக மாற வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கழுகு. ஸோ இது ரஜினி படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கழுகு படம் வந்து கொஞ்சம் த்ரில்லிங்கான படமாக இருக்கும். ஸோ ஒரு பஸ்லேயே ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூசைட் பண்ணிக்கிற காதலர்கள் எல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். ஸோ அடுத்து இந்த வகையில் வீரா. ஸோ வீரால இதில் வந்து இந்த வீராங்கிற படம் இது எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரில. ஸோ பெரிய அளவு பேசப்படாத படம். தில்லுமுள்ளு. தில்லுமுள்ளில் ரஜினிக்கும் சரி சிவாவுக்கும் சரி இது ஒரு முக்கியமான படம். ஸோ அவரோட டைட்டில் தான் இங்கே சிவா யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் கதையும் ரீமேக் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்ல படம் தான். போக்கிரி ராஜா. ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு கதைக்களத்தை எடுத்து அதை பின்னணியில் வச்சு தான் இதை பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் திரைக்கதை சரியில்லாத காரணத்தினால இந்த படம் ஒரு தோல்வி படமாக மாறி இருக்கு. அடுத்து தி சுந்தர் சி நடிச்சிருக்காரு தி. ஸோ இந்த படம் விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி இது ஒரு தோல்வி படமாக தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் குரு சிஷ்யன். ஸோ இதில் சத்யராஜ் சுந்தர் சி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. பட் ரஜினியும் பிரபு நடிச்சிருக்க குரு சிஷ்யன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படம். பட் இவங்க சத்யராஜ் சுந்தர் சியோட படம் வந்து தோல்வி படமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து முரட்டுக்காளை. ஸோ ரஜினியோட மிக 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 முக்கியமான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முரட்டுக்காளை. ஆனால் அந்த படத்தில் கதையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஸோ டைட்டிலும் எடுத்திருக்காங்க. பட் அந்தளவுக்கு இது வந்து விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றி படம் இல்லை. ஸோ ஆடுபுலி ஆட்டம். ஆதி அவர்கள் நடித்த ஆதியும் பிரபு நடித்த படம் தான் ஆடுபுலி ஆட்டம். பட் ஆடுபுலி ஆட்டம் அந்த ஆட்டம் அப்படிங்கிறத வந்து கடைசியில் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அது சென்சார்னால கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த படம் சதுரங்கம். ஸோ இது வந்து ஸ்ரீகாந்த் நடித்த படம். ஸோ இது சில ஒரு பத்திரிகையாளராக நடிச்சிருப்பார். ஸோ நல்லாயிருக்கும் படம், பட் வெற்றி படமாக அமையவில்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் நினைத்தாலே இனிக்கும். ஸோ ஒரு பாட்டு வச்சு ஒரு படம் ஹிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நினைத்தாலே இனிக்கும் தான். ஸோ பட் ஆனால் அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க, டைட்டிலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பிருத்திவிராஜுக்கும் ஒரு நல்ல ஒரு முக்கியமான ரோல் இருக்கும். நல்ல படம் தான். குப்பத்து ராஜா. ஸோ ஜிவி பிரகாஷ் பார்த்திபன் நடித்த படம் குப்பத்து ராஜா. இந்த படம் ஒரு ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரியில் எப்படி அது மிஸ்பிஹேவ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ ஒரு வெற்றி படம். ஜானி பிரசாந்த் வந்து ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுத்த அந்த படம் தான். பட்டு இந்த படம் ஒரு தோல்வி படமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் என்னென்னா காளி. ஸோ விஜய் ஆண்டனி நடிச்சிருக்க படம். இதில் வந்து கிருத்திகா உதயநிதி அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் திரைக்கதை சரியில்லாத காரணத்தினால இது ஒரு தோல்வி படமாக தான் பார்க்கப்பட்டிருக்கு. விமர்சன ரீதியாக நல்லா பார்த்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் வந்து மனிதன். ஸோ உதயநிதி ஸ்டாலின் நடிச்சிருக்க இந்த படம் வந்து ஒரு கேஸ் எடுத்து வாதாடுற மாதிரி அந்த ஏழைகளுக்காக வாதாடக்கூடிய ஒரு வக்கீல் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார் படம் இந்த படம். அடுத்த படம் நெற்றிக்கண். ஸோ ஹீரோக்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க அந்த வகையில் நடிகை நயன்தாரா அவர்கள் நடித்த ஒரு படத்திற்கு வந்து நெற்றிக்கண் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இவங்க ஒரு பார்வையற்ற ஒரு பெண்ணாக நடிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களோட நடிப்பும் அதில் நல்லாயிருக்கும், வெற்றி படமாக தான் இருக்குது. அடுத்து கடைசியாக பார்க்க போனோம்னா viduthalai. ஸோ இந்த viduthalai படம் காமெடியன் சூர்யா அவர்கள் வந்து ஹீரோவாக அவதாரம் எடுத்திருக்கிற படம் தான் வந்து viduthalai. ஸோ இந்த படத்தும் வந்து வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்காரன். ஸோ மோகன் ராஜா அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிற படம் தான் வேலைக்காரன். இதில் வந்து சிவகார்த்திகேயன், ஃபகத் ஃபாசில் அவங்க நடிச்சிருப்பாங்க. பட் இந்த படம் தோல்வி படமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மாவீரன். தெலுங்குல ராம் சரண் அவர்கள் நடித்த படத்தை வந்து மாவீரன் ரிலீஸ். மாவீரன் மிகப்பெரிய வெற்றி படமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அதே மாவீரன் நம்ம தமிழில் வந்து இப்போது சிவகார்த்திகேயன் நடித்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு.